கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லக்கூடியவர்களாக இருக்கோம். ஆனா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையில நம்ம செய்ய அந்த அந்த காரியத்தை செய்வோங்கிற நியத்து இருக்கணும். நியத்து இல்லாம நம்ம சொல்லி வைப்போமே. இப்ப ஒரு உதாரணத்துக்கு யாராவது ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வர்றாங்க, அவங்கள்ட்ட அந்த நிமிஷமே நான்லாம் கல்யாணத்துக்கு வர முடியாதுமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன சொல்லணும், மனசுக்குள்ள நினைச்சுக்கிறோம், யாரெல்லாம் நீ நாடுனாதான் நான் போக முடியும், நீ நாடாம நான் போக முடியாது. அப்ப அந்த அடிப்படையில அவங்கள்ட்ட மன மன ஆறுதலாக நம்ம என்ன சொல்லணும், அல்லா நாடுனா நான் வர்றேம்மா அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அப்ப நம்ம போ போனா போவோம் போகாட்ட போ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த இன்ஷால்லாவை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நம்ம இன்ஷால்லா ஒரு அளவு நமக்கு மனசுல ஆளை பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கும். நபிமார்களுடைய வாழ்வுல இந்த இன்ஷா அல்லாஹ் வார்த்தை எப்படி பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு குர்ஆன் நம்மளுக்கு கூறுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பலியிடுறதுக்காக வேண்டி போறாங்க. போகும்போது மகன்கிட்ட சொல்றாங்க, நான் இப்ப உங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு தெரியுமாமா அப்படின்னு மகன்கிட்ட கேட்கிறாங்க. தெரியாது, நீங்க கூப்பிட்டீங்க நான் வந்தேன். அப்ப மா இப்ராஹிம் அலைஹி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை சொன்ன பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் உங்களை அறுத்து பலியிடுவது போல கனவு கண்டேன். அல்லாவின் கட்டளை என நான் நம்பி உங்களை அறுத்து பலியிட தான் கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க. இப்ப அதுக்கு ஒரு தந்தை சில நாட்களாக வராம இருந்துட்டு வந்து வரக்கூடிய தந்தை, அந்த தந்தை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் நான் உன்னை அறுக்க போறேன்னு சொல்றாங்க. இப்ப உள்ள பிள்ளைகளுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்மளுக்கு நம்ம தாய் தந்தைக்கோ பிள்ளைக்கோ அல்லாஹ் தாலா தரல. ஆனா இது எவ்வளவு பெரிய எடுத்துக்காட்டான ஒரு விஷயம். இப்ப இவ அதுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொல்றாங்கண்டா, நீங்க அங்கேயே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கண்டா என் தாயிட்ட நான் பொருத்தத்தை கேட்டிருப்பேனே, நான் வாழ்ந்த என்னை வளர்த்த வழக்கத்துல அவங்களுக்கு ஏதாவது நான் தவறுகள் செய்திருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு நான் கேட்டிருந்திருப்பேனே, அங்கே சொல்லிட்டு நான் சலாம் சொல்லிட்டு வந்திருப்பேனே, ஏன்னா இறுதி சலாத்தை நான் கொடுத்துட்டு வந்திருப்பேனே, நீங்க அங்கே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் நீங்க உங்களுடைய அல்லாவின் கட்டளையை நீங்க நிறைவேற்றுங்க, இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாளர்களுடன் இருப்பேங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு நபி, நபியுடைய மகன் சொல்லக்கூடிய வார்த்தையுடைய அழுத்தத்தை பாருங்க. என்ன சொல்றாங்க, நீங்க உங்க பொறுமையாளரோட நான் இருப்பேன், பொறுமையாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த கூட்டத்துல நான் இருப்பேன், என்னை நீங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்க நிறைவேற்றுங்கிறாங்க. அல்லாஹு அக்பர். அப்ப இதை கேட்ட உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நம்மளுடைய கட்டளை அல்லாஹ்வுடைய கட்டளை நம்மளுக்கு சொல்லிட்டான், இந்த கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு நம்ம பிள்ளை உறுதுணையாக இருந்திருக்கு, நம்ம க மனைவிக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்கன்னா அந்த அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரத்துக்கு மார்க்க பற்றோட வந்த வாழ்க்கையா இருக்கு. இன்னைக்கு நம்ம அனுதினமும் ச சலவாத்துக்களை ஓதிக்கிட்டே தான் இருக்கும். அத்த அத்தையா திருப்புல தருத்தி இப்ராஹிம் ஓதாட்டம் நம்ம தொழுக கூடாது. அப்ப அதை ஓதக்கூடிய நாம அல்ஹம்துலில்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து சொன்ன அந்த இன்ஷா அல்லாஹ்வுடைய வலு நம்மகிட்ட இருக்கா? சும்மா சும்மா சின்ன அற்ப காரியங்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக.